குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். இன்று இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்கவிருக்கிறோம் என்றால், வரும் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ராகுகேது பெயர்ச்சி நிகழவிருக்கிறது. இந்த ராகுகேது பெயர்ச்சியினால் இரண்டு ராசியினருக்கு அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதில் தடை தாமதங்கள் ஏற்படும் மற்றும் ஏற்கனவே குழந்தைகள் இருப்பவர்களுக்கு அவர்களின் குழந்தைகளின் உடல் நலம், படிப்பு, மன அமைதி ஆகியவற்றை பாதிக்கும். அந்த இரண்டு ராசிகள் யாவை என்றால் மேசம் மற்றும் தனுசு ஆகும். இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் மிகச் சிறந்த பரிகாரங்கள் யாவை என தெரிந்து கொள்ள மற்றும் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்க மிகச் சிறந்த ஒரு விசேஷமான பரிகாரம் இந்த வீடியோவின் கடைசியில் சொல்கிறேன். ஆகையால் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். பொதுவாகவே ராகு கேதுக்கள் ராசி அல்லது லக்னத்திற்கு ஐந்து ஒன்பதில் அமரும் பொழுது தீவிரமான புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவர். இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ராகு பகவான் துலாம் ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலும் மிதுன ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிலும் அமர்கிறார். எனினும் குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தியாகும். அத்தகைய குரு பகவான் மிதுனத்தில் நின்று தனது ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். இதனால் துலாம் மற்றும் மிதுன ராசியினருக்கு ராகுவால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. எனினும் கேது பகவான் மேச ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலும் தனுசு ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிலும் அமர்ந்து அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு மேசம் மற்றும் தனுசு ராசியினருக்கு தீவிரமான புத்திர தோஷத்தை ஏற்படுத்துகின்றார். இதனால் புதிதாக திருமணமானவர்கள் அல்லது நீண்ட காலமாக குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருக்கும் தம்பதியருக்கு அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு குழந்தை பேறு பெறுவதில் தடை தாமதம் ஏற்படும். தற்போது கருவுற்றிருந்தாலும் அல்லது அடுத்த பதினெட்டு மாதங்களுக்குள் அப்படியே கர்ப்பமடைந்தாலும் அந்த கருவை தக்க வைத்து நல்ல ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க மருத்துவ சிகிச்சைகளும் செலவுகளும் உண்டாகும் மற்றும் சுகப்பிரசவம் ஆவதிலும் சில சிக்கல்கள் ஏற்படும். சிசேரியன் டெலிவரி மூலம் குழந்தை பேறு கிடைக்கவே வாய்ப்பு அதிகம். இதை கேட்டு தாய்மார்கள் பயப்பட வேண்டாம். மருத்துவர்கள் சொல்லும் ஆலோசனைகளை தவறாமல் பின்பற்றுங்கள். உடன் நல்ல ஆரோக்கியமான உணவு முறை, நல்ல நிம்மதியான தூக்கம் மற்றும் மனதை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். உடன் நான் சொல்ல போகும் வழிபாடுகளில் உங்களால் முடிந்ததை செய்து வாருங்கள். மேலும் இந்த காலத்தில் சிசேரியன் டெலிவரி எல்லாம் பெரிய விஷயமே அல்ல. ஆகையால் அதை நினைத்தெல்லாம் பயப்பட வேண்டாம். நமக்கு நல்ல ஆரோக்கியமான தாயும் சேயும் மட்டுமே முக்கியம். மருத்துவர் சொல்லும் சிறு ஆலோசனையை கூட அலட்சியப்படுத்த வேண்டாம். அனைத்தையும் பின்பற்றவும். நம்பிக்கையுடன் இருங்கள், நல்லதே நடக்கும். ஏற்கனவே பிள்ளைகள் இருப்பவர்களுக்கு பிள்ளைகளின் உடல் நலம், படிப்பு, நடவடிக்கைகள் மற்றும் பழக்க வழக்கங்களில் சிறிது கூடுதல் கவனம் தேவை. அவர்கள் மனக்கவலை மற்றும் சோர்வு நீங்க அவர்களை ஊக்குவிக்கவும் நம்பிக்கை கொடுக்கவும். மேலும் மேசம் மற்றும் தனுசு ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சில சிக்கல்கள், தடை தாமதங்கள் ஏற்படும் மற்றும் பயணங்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும். மேசம் மற்றும் தனுசு ராசியினரின் அனைத்து பிரச்சனைகளும் நீங்க தினமும் காலையில் விநாயகரை வணங்கிவிட்டு உங்களின் அன்றைய தினத்தை தொடங்குங்கள். ஞாயிற்றுக்கிழமை தோறும் யமகண்ட நேரத்தில் விநாயகருக்கு தர்பைப்புல் அல்லது அருகம்புல் மாலை சாற்றி எலுமிச்சம்பழ தொன்னையில் இரண்டு திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் அனைத்தும் சுபமே. மாணவர்கள் அனுமன் வழிபாடு செய்வது சிறப்பு. ஒரு முறை காளஹஸ்தி சென்று வரவும். குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருப்போருக்கு ஒரு விசேஷமான பரிகாரம் கடைசியாக சொல்கிறேன் என்று முன்கூட்டியே சொன்னேன் அல்லவா? அந்த பரிகாரம் என்னவென்றால், அதிகாலை எழுந்து அருகில் உள்ள விநாயகருக்கு, அதுவும் அரச மரத்தடி பிள்ளையார் என்றால் சிறப்பு, அதிலும் வேம்பரசு என்றால் மிகவும் சிறப்பே. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அருகில் உள்ள நீர்நிலையில் தலைக்கு குளித்துவிட்டு இருபத்தேழு முறை சுற்றி வந்து விநாயகருக்கு ஒரு குடம் தண்ணீர் ஊற்றி அருகம்புல் மாலை சாற்றி விளக்கேற்றி வழிபட்டு கடைசி நாற்பத்தெட்டாவது நாள் சர்க்கரை பொங்கல் படைத்து அபிஷேக ஆராதனைகள் செய்து அந்த சர்க்கரை பொங்கலை பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கினால் உங்கள் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். கூடிய விரைவில் உங்களுக்கு தடைகள் அனைத்தும் நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள். சுபம்.